SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கடவுள் எப்படி உருவானார். முதன் முதலாக கடவுள் எப்படி உருவானார் குருவே அப்படின்னு ஒரு பிரதான சீடன் தன்னோட குரு கிட்ட கேட்டான். குரு அவனை பார்த்து சிரித்து கொண்டே, நான் சொல்றேன், ஆனா உன்னால நான் சொல்வதை புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டாரு குரு. எனக்கு புரிவது போல சொல்லுங்களேன் குருவே அப்படின்னு சொன்னான் சீடன். சரி, அதற்கான தகுந்த நேரம் வரும், அப்போது சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு குரு. வழக்கம் போல இருவரும் ஆற்றுல குளித்து விட்டு நந்தவனத்திற்கு சென்று மலர்களை பறித்து கொண்டு வந்து தியான அறையில வச்சாங்க. தியானத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்தான் சீடன். குருவும் தியானத்தை தொடங்கினார். சீடனின் மனம் தியானத்தில் லயிக்கவே இல்லை. அவன் கேட்ட கேள்வியிலேயே சுழண்டு கொண்டே இருந்தது அவனோட மனசு. திடீரென்று ஏதோ கூக்குரல்கள் கேட்டது. உணர்வுக்கு வந்தபோது அவன் கண்ட காட்சி, சற்று முன் உணர்வோடு தியானம் செய்து கொண்டிருந்த அவனுடைய குரு மல்லாந்து படுத்து கொண்டிருந்தார். ஆமாம், அவர் உடலில் சலனம் இல்லை. அவர் உடல் சில்லிட்டு போயிருந்தது. அவர் முக்தியடைந்து விட்டார். அவனால் நம்ப முடியவே இல்லை. ஆனாலும் அடுத்தடுத்து குருவை அடக்கம் செய்ய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அவன் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து அமர்ந்தபடியே அவரையே பார்த்து கொண்டே இருந்தான். அவனுக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் அவன் உலகமே இந்த குருதான். இப்போது அவரும் போய்விட்டாரே, இனி அவன் என்ன செய்ய போகிறான்? அவனுக்கு துயரம் மேலிட்டது. எதிர்காலம் அவனை பயமுறுத்தியது. யார் யாரோ அவனுக்கு ஆறுதல் சொன்னார்கள். இனி அவன்தான் அந்த ஆசிரமத்திற்கு தலைமை என்றார்கள் மற்றவர்கள். அவன் மனதில் இதெல்லாம் உரைக்கவே இல்லை. குருவின் உடலை சமாதியில் இட்டு மண்ணை நிரப்பி மேலே மூடினார்கள். மறுநாள் சீடன் குளித்து விட்டு வந்தான். ஆசிரமத்தில் குருவின் புகைப்படம் ஒரு பீடத்தின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய படத்திற்கு மாலை சாற்றிவிட்டு அவரை வணங்கி தன் கடமைகளை செய்யத் தொடங்கினான். அசரீரியாய் குருவின் குரல் கேட்டது. சீடனே, என்ன செய்கிறாய் என்று கேட்டார் குரு. அதற்கு அந்த சீடன், குருவே, உங்களை வணங்கி முடித்த பின் என் கடமைகளை செய்ய தொடங்கப் போகிறேன் என்று சொன்னான். ஆமாம், நீ ஏன் என்னை வணங்க வேண்டும்? கடவுளை அல்லவா வணங்க வேண்டும் என்று கேட்டார் குரு. குருவே, என்னை பொறுத்தவரை தாய், தந்தை, குரு, கடவுள் எல்லாமே நீங்கள் தானே. அதனால் தான் உங்களை வணங்கிவிட்டு கடமைகளை தொடங்குகிறேன் என்றான் சீடன். அப்படியானால் நீ என்னை கடவுளாக மதிக்கின்றாயா என்றார் குரு. ஆம் குருவே என்றான் சீடன். இப்பொழுது புரிந்ததா கடவுள் எப்படி உருவானார் என்று என்று கேட்டார் குரு.
ஆமாம், இப்பொழுது புரிந்து கொண்டேன் என்றான் சீடன் கண்களில் நீர் வழிய. சட்டென்று அவன் காதுகளில் யாரோ பிரார்த்தனை செய்யும் சப்தம் கேட்டது. கண்களை துடைத்து கொண்டு உணர்வுக்கு திரும்பினான். எதிரே அவனுடைய குரு தியானம் செய்து கொண்டிருந்தார். தியானத்தை முடிவிட்டு அவனை பார்த்து, இந்த பிரசாதத்தை எல்லோருக்கும் கொடு என்றார் குரு. சீடனும் பிரசாதத்தை எல்லோருக்கும் விநியோகிக்க தொடங்கினான் ஒரு புதிய தெளிவுடன். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.